எங்களுடைய மக்கள் வந்து மிக தெளிவாக இருக்கிறார்கள். இரண்டு விடயங்கள். ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த இனப்படுகொலையை நினைவு கூறுகின்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் காலத்திலே எங்களுடைய மக்கள் அனைவரும் அதை ஒரு விடுதலைக்கான நீதிக்கான ஒரு போராட்டமாக மிக கடுமையான இராணுவ அச்சுறுத்தல்கள் அடக்குமுறைக்கு மத்தியிலும் மேற்கொண்டு வருகிறார்கள். இரண்டாவது விடயம், ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாளன்று மாவீரர் துயிலும் இல்லங்களிலே எங்களுடைய மக்கள், எங்களுடைய முழு தேசமும் திரண்டு எங்களுடைய மாவீரர்களினுடைய கனவை வலியுறுத்துகின்ற, அவர்களுடைய தாகத்தை வலியுறுத்துகின்ற வகையிலே அவர்களுக்கு தீபங்களை ஏற்று ஏற்றுவதை நாங்கள் பார்க்கிறோம். உண்மையிலே நீங்கள் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி நீங்கள் வந்து ஒரு பருந்து பார்வையிலே இந்த இலங்கையை பார்த்தால் எங்களுடைய தேசங்கள் முழுவதும் தீபம் எரிந்து கொண்டிருக்கும். தீபங்கள் எரியக்கூடிய இடம் எதுவென்று பார்த்தால் அது எங்களுடைய தமிழர் தேசமாக, தமிழ் ஈழமாக வந்து தென்படும். அப்ப அந்த அந்த வகையில வந்து எங்களுடைய மக்கள் வந்து எப்பயும் தெளிவோடையும் உறுதியோடையும் இருக்கிறார்கள்.
We have a dream.